Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் The Smile Man. இது ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்படியே இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே சரத்குமார் யாரோ ஒருத்தனை கார்ல சேஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. அவர் ஒரு சிபிசிஐடி போலீஸ் ஆஃபீஸர். சேஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கப்பயே நடுவுலயே சரத்குமார் அவரோட கார் ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஆக்சிடென்ட் ஆகி காருக்குள்ள மாட்டிட்டு இருக்க சரத்குமாரை யாரோ ஒருத்தன் தலையில வந்து பலமா அடிச்சிடுறான். நெக்ஸ்ட் ஸ்டோரி பல வருஷம் கழிச்சு கன்டினியூ ஆகுது. இப்போ சரத்குமார் அந்த ஆக்சிடென்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி ஃபிசிக்கலாக ஃபிட் ஆகுறாரு. ஆனால் மென்டலாக அவருக்கு ஒரு பிரச்சனை வருது. அது என்னன்னா அவருக்கு ஒரு அல்சைமர் டிசீஸ் வந்திருக்கு. அந்த டிசீஸ்னால அவர் அடுத்த ஒரு வருஷத்துல தன்னோட மெமரிஸை ஃபுல்லாக இழந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிடுவாங்க. ஸோ சரத்குமார் அவர் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறப்ப அவரோட பாஸ்ட்ல அவர் ஃபேஸ் பண்ண கேசஸ் எல்லாத்தையும் ஒரு புக்காக போடலாம் அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணி டேட்டாலாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிப்பார். அவரோட கேஸ் ஹிஸ்ட்ரி, அவர் என்னென்ன பண்ணார் அப்படிங்கிற எல்லா டேட்டாவும் கலெக்ட் பண்ணி ஒரு புக்கும் ரெடி பண்ணி அந்த புக்கை ரிலீஸ் பண்ணுவார். அதில் எல்லா கேசஸும் ப்ராப்பராக க்ளோஸ் ஆகிருக்கும். ஆனால் ஒரே ஒரு கேஸ் மட்டும் க்ளோஸ் ஆகிருக்காரு. அது என்னன்னா The Smile Man அப்படிங்கிற ஒரு கேஸ் மட்டும் ப்ராப்பராக க்ளோஸ் ஆகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த புக்கு ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள்லேயே அடுத்தடுத்து பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த சீரியல் கில்லர் பேட்டர்னில் ஸ்மைல் மேன் அந்த சீரியல் கில்லர் பேட்டர்னில் கரண்ட்லையும் ஒன்று ஒன்றா மர்டர்ஸ் நடக்க ஆரம்பிக்குது. இந்த கேஸை சிபிசிஐடி இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. புதுசாக ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு. அவருக்கு சப்போர்ட்டாக சரத்குமாரும் இந்த கேஸில் உதவ ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் The Smile Man. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட்டு சரத்குமார் அவர் அவரோட நூற்றம்பதாவது படம். அவர் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை நீட்டாகவே பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருக்காரு. அவருக்கு அடுத்து ஜார்ஜ் மரியம் அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஓகே தான். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு அடுத்த லெவலில் இந்த படத்தில் நிறைய கேரக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. எல்லாரும் பர்ஃபெக்டாக நடித்த மாதிரி எனக்கு ஃபீலை உருவாக்கல. சில இடங்களில் ஏதோ ஒரு வகையில் அவங்க இன்கம்ப்ளீட்டாகவோ கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாகவோ நடிச்சிருந்த மாதிரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. குறிப்பாக இந்த படத்தோட ஒரு முக்கியமான கேரக்டர் அந்த புதுசாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற போலீஸ் ஆஃபீஸர், அந்த கேரக்டரை பண்ண ஆக்டர் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நிறைய இடங்களில் அவர் ஆர்டிஃபிஷியலாக பர்ஃபார்ம் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அதனாலேயே நம்மளால் பெருசாக இன்வால்மெண்ட்டாக பார்க்க முடியல. ஏன்னா அந்த கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர்.
நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே ஓகே லெவலில் தான் இருந்துச்சு. ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பெரிய சொதப்பல் தான். இவங்க நிறைய படங்களோட இன்ஸ்பிரேஷனில் தான் இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. நிறைய சைக்காலஜிக்கல் த்ரில்லரோ க்ரைம் த்ரில்லரோ படங்களோட இன்ஸ்பிரேஷனில் தான் இந்த படத்தை இவங்க பண்ணியிருக்காங்க. ஸ்மைல் மேன் அப்படிங்கிற ஒரு புது கான்செப்டை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு ப்ராப்பரான ஸ்க்ரீன் பிளே இவங்க ரைட்டிங்கில் பண்ணவே இல்லை. எந்த கேரக்டர்ஸையும் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணவே இல்லை. சீரியல் கில்லரோட ஃப்ளாஷ்பேக்கும் சுமாராக தான் இருந்துச்சு. அதுவும் கிட்டத்தட்ட அபத்தமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு சீரியல் கில்லரை பிடிக்கிறதுக்காக சரத்குமார் அவரோட டீம் பெருசாக எதுவும் எஃபோர்ட் எடுத்த மாரியும் தெரியல. அவங்க பண்ணுற விஷயங்களும் பெருசாக சுவாரஸ்யமாக இருக்கிற மாதிரியும் தெரியல. சீரியல் கில்லர் அசால்ட்டாக யாரை வேணாலும் கடத்தி கொண்டு போகிறான். அதுவும் லாஜிக்கலாக பெருசாக ஒர்க் அவுட் ஆன மாதிரி இல்லை. இவங்க ஐடியாவாக யோசித்த விஷயம் நல்லா இருக்குது. ஆனால் படத்தில் இவங்க ப்ரெசன்ட் பண்ண விதம் அந்தளவு எஃபெக்டிவாக இல்லை. ஸோ நிறைய இடங்களில் படம் சின்ன படம் தான் இருந்தாலும் சுவாரஸ்யம் இல்லாத மாதிரி தான் படம் போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஐடியாலஜி ஒரு நல்ல ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவிக்கு தேவையான கண்டென்ட் தான். ஆனால் இவங்க ரைட்டிங் ஸ்ட்ராங்காக பண்ணாததுனால ஸ்க்ரீன் பிளே பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. நிறைய இடங்களில் ஸ்லோவாக போகிற மாதிரி சொதப்பலாக இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த படத்தில் கொஞ்சம் வயலன்ஸான சீன்ஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த படம் எல்லாருக்குமான படம் இல்லை. என்னோட ரிவ்யூ ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.